ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படி என்றால், என்னடா இது அதிகாலையில் ஏதோ லைட்டு வெளிச்சத்தில் வர்றா, எங்கடா போகிறா அப்படின்னு நினைக்காதீங்க. கோட்டு சூட்டெல்லாம் போட்டு எங்கே போகிறான்னு நினைக்காதீங்க. இது என்ன எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம திருச்செந்தூர் பயணங்க. எஸ் உறவுகளே, இது அதிகாலை 4 மணிக்கு எடுக்கப்பட்ட பதிவு தான் இந்த பதிவு. ஆமாங்க, நாங்கள் திருச்செந்தூர் இந்த வெள்ளிக்கிழமை போயிருந்தோங்க. வியாழக்கிழமை நைட்டு போயிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சாமி பார்க்கலாம்னு நினச்சி பிளான் பண்ணி போனோம். வியாழக்கிழமை நைட்டு வீட்டிலேருந்து ஒரு 10:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். நாங்கள் அதிகாலை 2 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டோங்க. திருச்செந்தூர் கோயில் போயிட்டோம். போய் கடற்கரையில் அப்படியே ஒரு காற்றை வாங்கிட்டு போய் குளித்து கிளம்பி லைனில் நின்னோம்னா அதிகாலையில் 6 மணிக்கெலாம் சாமி பார்த்தரலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி நாங்கள் கடற்கரைக்கு போனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடற்கரையில் நல்லா காற்று செம்மையாக இருந்துச்சா, அப்படியே சாஞ்சு தூங்கிட்டோங்க. தூங்குனதில் என்ன ஆச்சுன்னா டைம் 4 மணி ஆயிடுச்சுங்க. ஐயையோ 4 மணியா அப்படின்னு அறக்க பறக்க ஓடுறோம் பாருங்கள் குளிக்கிறதுக்கு. எஸ் ஆமாம், சீக்கிரம் வந்து தொலை அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். ஏன்னா நான் தான் எந்திரிக்க லேட் ஆக்கிட்டேன். அதோட அவர் கூட்டிகிட்டு போகிறார் வேக வேகமாக, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் இப்பயே 4 மணி, 4 மணிக்கு எவ்வளோ லைன் நிற்கிறாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் அதிகாலையில் 6 மணிக்கெலாம் சாமி பார்ப்பாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி வந்து நிற்கிறாங்க. நாங்களும் எப்பயுமே இப்படி தான் நிற்போம். நாங்களும் இந்த டைமுக்கு இங்கே லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி தாங்க கொஞ்சம் அசந்து தூங்கிட்டோம். அதனால தான் வேக வேகமாக ஓடுறோம். போய் குளித்து கிளம்பி வந்து சாமி பார்க்கணும். எப்படி பார்க்க போகிறோன்னு தெரியலங்க. இப்போயே 4 மணிக்கு எவ்வளோ லைன் நிற்கிறாங்கன்னா நாங்கள் வர டைமுக்கு எவ்வளோ க்யூ நிற்குமோ தெரியல. கொஞ்சம் பயத்தோடையே வேக வேகமாக போகிறோங்க. போய் ரூம் பிடிச்சிருக்கோம். ரூமில் போய் குளித்து கிளம்பிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். போயிட்டு அழகாக போய் குளித்து கிளம்பிட்டு அப்படியே நாங்கள் லைனுக்கு வந்துட்டோம். எஸ் உறவுகளை, போய் குளித்து கிளம்பி நல்லா ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கோபுரத்தில் நல்லா ஒரு லைட் வெளிச்சம் சூப்பராக இருந்துச்சு. வேல் வெளிச்சம் நல்லா இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், மேலே வேல் கிட்ட ஒரு லைட்டு வெளிச்சம் என்ன வந்து தாக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? இதுதான் உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. அது என்ன லைட்டுன்னே தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த லைட்டு வெளிச்சம். அப்படியே போய் நாங்களும் வேலுக்கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே போய் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோங்க. நிற்க ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மழை துளி விழ ஆரம்பிச்சிச்சு. மக்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை நம்ம கூண்டுக்குள்ளே போயிட்டோம்னு நினச்சிட்டோம். இதோ பாருங்கள், இது வந்து நாங்கள் லைனில் நிற்கும் போது மயில் வந்து எங்களுக்கு ஒரு காட்சி கொடுத்தாங்க. அந்த தருணம் தான் இந்த தருணம். அவங்க தான் எடுத்திருக்காங்க, நான் எடுக்கலை. நான் லைனில் ரொம்ப தீவிரமாக நின்றுட்டு இருந்தேன். இதோ பாருங்கள், நின்றுட்டுருக்கேன், முறைச்சிட்ருக்கேன் அவரை. சீக்கிரம் வரீங்களா இல்லையான்னு போய் சாமியை நல்லா தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டேங்க. ஆனால் உண்மையில் சூப்பராக சாமி தரிசனம் பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சு சூப்பராக. காலையிலே மஞ்சள், சிகப்பு, பச்சை, வெள்ளை 3 இதுலேயும் காய்ச்சி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. முருகர் செம்மையாக இருந்தார். நல்லா சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு நானும் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்த எல்லாருமே நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லா சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில் வந்து ஒரு கோபுர தரிசனத்தை போட்டுட்டேங்க. போட்டுட்டு செம்மையாக நின்றுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு காட்சி பார்த்தேன். அதுவுமே நல்லா இருந்துச்சு. இதோ பாருங்க, மயில். ஃபஸ்ட்டு மயில் காட்டினாங்களா, அந்த மயில் வந்து நான் பார்க்கல, அவங்க தான் பார்த்து எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க லைனில் பின்னாடி வந்தாங்க, நாங்கள் முன்னாடி போயிட்டோம்.
அப்போது அவங்க எடுத்திருக்காங்க, அது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் மயிலை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. முருகரை போய் பார்த்துட்டு வெளியில் வரும்போது அவங்களோட வாகனத்தை பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த தருணம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச சந்தோஷமாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்தது. நல்லா நானுமே நின்று மயிலை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். அவர் பார்க்கலன்னு நினச்சிட்டு அவரை கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவர் என்ன எனக்கு முன்னாடி அவர் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். பரவாயில்ல, நம்ம சொல்லாமே பிள்ளை வீடியோ பதிவு எடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே ரொம்ப நேரம் நின்னேன். நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்தது. அந்த மயில் வந்து எப்பயுமே நம்ம போகும்போதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவரும் நல்லா செம்மையாக அங்கேயும் இங்கேயும் மயில் அண்ணாச்சி வந்து ஆடிக்கிட்டு திரிஞ்சார். நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப நேரமாக காட்சி கொடுத்தாரு. அத்தோட அவருமே போதுண்டா போங்கடா நானும் போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். நாங்களும் என்ன பண்ணோம், அவருக்கும் பசிச்சிருக்கும் போல இருக்கு பாவம், அதனால் நான் போய் சாப்பிட போகிறேன்டா, நீங்கள் போங்கடா அப்படி சொல்லிட்டாரு. நாங்களும் என்ன பண்ணிட்டோம், சரிங்க அண்ணாச்சி நாங்களும் போய் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க சொல்லிட்டு வந்துட்டோங்க. வரும்போது அப்படியே நமக்கு பசிக்கும் இல்லை, அதனால் வந்து ஒரு சாப்பாடு அடிச்சிட்டோம். சாப்பாடு நல்லா ஒரு பூரி பொங்கல் அப்புறம் ஒரு தோசை எல்லாத்தையும் நல்லா மொக்கு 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 மொக்கிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. எஸ், நல்லபடியாக கிளம்பி சாமி கும்பிட்டுட்டு நல்லா நம்மளோட திருச்செந்தூர் பயணத்தை செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ண தருணத்தை சொல்லுங்கள். இந்த ஃபோட்டோ பாருங்கள், இது நல்லாயிருக்கும். அந்த மயில் அங்கே அந்த கட்டடத்தில் இருக்கிறதும் இந்த மயில் ரியலாக இருக்கிறதும் நல்லா இருந்துச்சுங்க.